Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கான ஐம்பத்தி ஆறாவது வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக ஐநூற்றி ஐம்பது கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இது வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்த்து வந்து வீடியோ. ஸோ ஏங்க மேக்ஸ் வீடியோலாம் போடல, தமிழ் ஷார்ட்கட் வீடியோஸ் வந்து போடல கேட்டிங்கன்னா வாய்ஸ்லேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ செம்மையாக கோல்டு பிடிச்சிருக்கனால ரொம்ப நேரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அதுக்குன்னு வீடியோவும் போடாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் நம்ம இந்த வீடியோவாவது போஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் என்னங்கிறத பார்த்துருங்க. தொலி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? ஸோ இந்த தொலி, தோல் இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பழத்தோட மேற்பகுதி அதை தான் வந்து குறிக்கும். சரிங்களா? தொலி, தோல், தோடு, ஓடு இதெல்லாம் எதனை குறிக்குது அப்படின்னா பழங்களின் மேற்பகுதியை தான் குறிக்குது. அடுத்து இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, சரியான அகர வரிசையை கண்டறிக. ஸோ ஆப்ஷன் ஏலேருந்து பார்ப்போம். மன்னா, தலை, அணை, அண்ணா அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோன்னே நமக்கு என்னதான் வருங்கிறது தெரியும், உயிரெழுத்து தான் நம்ம எழுதணும். சரிங்களா? உயிரெழுத்துக்கு அடுத்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், உயிர்மை எழுத்துக்களுக்கு வந்து நம்ம போவோம். அந்த வகையில் அண்ணா அப்படிங்கிறதா நமக்கு ஃபஸ்ட்டு வரும். ஸோ இன்னு மொத வருமா இல்லை நை மொத வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன் வந்ததுக்கப்புறம் தான் அந்த நா வரிசையை நமக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்மளோட அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கங்கிற இலக்கண கிளாஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். தெரியல அப்படின்னா அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு என்ன தான் வரும், மெய்யெழுத்து தான் வரும். மெய்யெழுத்துக்கு அப்புறம் தான் அதோட வரிசையே வந்து நமக்கு தொடங்கும். அப்போது அண்ணா தான் ஃபஸ்ட்டு, அணைங்கிறது செகண்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்து மிச்சம் ரெண்டு நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலை, மன்னா இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. க காங்காச்சா அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வரும், தா வரும். தா வரிசை முடிஞ்சதுக்கப்புறம் தான் மா வரிசை நமக்கு வரும். அப்போ அப்வியஸாக நமக்கு அடுத்து என்னதாங்க வரும், தலை வரணும், அதுக்கப்புறம் தான் மன்னா வரணும். ஸோ இதில் அகர வரிசை பற்றி சொற்களை சாரி சீர் செய்து எழுதுக. அதில் வந்து என்னங்க வருது, ஃபஸ்ட்டு அண்ணா, அணை, தலை, மன்னா. இது எப்படிங்க ஆர்டர் வைஸ் வந்து கொண்டு வரது, எனக்கு இன்னும் வந்து தெளிவு பெறலை, எனக்கு இன்னும் கிளியராக வேணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து நான் கொடுத்துட்றேன். அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை மாதிரி ஈஸியாக வந்து சொல்லி கொடுத்துருப்போங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதை பார்த்தீங்கனாலே ரொம்ப கிளியராக வந்து புரியும். அடுத்தது மூணாவது கொஸ்டின் என்ன தான் கேட்டிருக்காங்க, அகர வரிசைப்படுத்துக, அதை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து ரொம்பவே ஒரு ஈஸியான விஷயம். ஏன்னா கொடுத்தது எல்லாமே எதில் கொடுத்துட்டாங்க, ஒரே வரிசை தான், மகர வரிசை, மா வரிசையில் ஃபுல்லாக வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்மளோட சிக்ஸ்த்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? சரி, இது எப்படி ஆர்டர் பண்ணுறது பார்த்துருவோம். எல்லாமே முதல் எழுத்து மா இருக்குது, அப்போ அந்த மாவை விட்டுருங்க, இரண்டாவது எழுத்தை ஃபுல்லாக வந்து டார்கெட் பண்ணணும். நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து மெய்யெழுத்து வந்ததுக்கப்புறம் அதுக்கான வரிசை வரும் தான் சொல்லியிருக்கனே தவிர ஃபஸ்ட்டு மெய்யெழுத்தோட வரிசை வந்து வருங்கிறத நான் சொல்ல கிடையாது. என்ன சொன்னேன், இப்போ இக்கு வருதுன்னா இக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கா வரிசை முடியும், அதுக்கு அடுத்து தான் இங்கு அப்படிங்கிற எழுத்தே வரும். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்த தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தா என்னென்ன வரிசை இடம் பெற்றிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ ஞா வரிசை வந்திருக்கணும், அடுத்து நா வரிசை, அடுத்து தா, அதுக்கப்புறம் ரா. ஓகேவா? ஸோ இந்த ஆர்டர் வைஸ் நமக்கு தெரிஞ்சாலே இது ஈஸியாக வந்து நம்மளால் முடிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள், ஓகே முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இந்த இஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு இன் அப்படிங்கிற வரிசையாக ஆரம்பிக்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன வரும், நா அப்படிங்கிறது வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் மனம்ங்கிறது தான் இரண்டாவது. அதுக்கப்புறம் வந்து தா மதம், அடுத்து லாஸ்ட்டாக மரகதம். சரிங்களா? ஸோ அந்த காங்காச்சாங்கிற உங்களுக்கு அந்த ஆர்டர் தெரிஞ்சிருந்தாலே உங்களால் என்ன பண்ணியிருக்க முடியும், இதை வந்து போட்டிருக்க முடியும். சரி, அடுத்த கொஸ்டின் பார்த்தாலும் நமக்கு என்ன தான் கேட்டிருக்காங்க, அகர வரிசைப்படுத்துக தான். இதுவுமே என்ன வந்துருச்சு, ஒரே ஆர்டர் தான். ஓ அப்படிங்கிற வரிசைப்படி தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் எழுத்தை விட்டுட்டு இரண்டாவது எழுத்தை டார்கெட் பண்ணிங்கன்னா இர் வரிசையை தான் பார்க்க போகிறீங்க. இரு, அதுக்கப்புறம் ரா வரும், அதுக்கப்புறம் ரா. ஸோ அதே போல் இது வரைக்கும் வந்திருக்கும் நமக்கு, இது வரைக்கும் நமக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வக அந்த வகையில் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன வரும் இதில் வந்து செக் பண்ணுவோம். ஓரம், அந்த ராங்கிறதா நமக்கு ஃபஸ்ட்டு ஓரம். அதுக்கப்புறம் என்ன வரும், ஓர் இதழ், இ, இந்த ரீ வரணும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து என்ன வரணும், ஓர் உயிர். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சாரி ரா இருக்குது, அதை மிஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஓர் இதழ், ஓர் ஆயிரம். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இப்போ வெறும் ராவை மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஒன் செகண்ட். ஓரம்ங்க, ஃபஸ்ட்டு ரா இருக்குங்க, அதுக்கப்புறம் ராவும் நம்மக்கிட்ட இருக்குங்க. அப்போ இதுதாங்க. அடுத்து வந்து ரா ரா ரீ மூணாவதுங்க, அதுக்கப்புறம் ரூ நாலாவது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓரம், ஓராயிரம், ஓரிதழ், ஓருயிர், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ ஒன் செகண்ட் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். அகர வரிசைப்படுத்துக, அது வந்து எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை, கான்செப்டே புரியலை அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுத்துட்றேன். ஸோ அந்த வீடியோ ரொம்பவே கிளியர் கட்டாக உங்களுக்கு புரியும். ஸோ அதை பார்த்தீங்கனாலே ஈஸியாக வந்து நீங்கள் ரெண்டு மூணு மார்க் வந்து வாங்கிட்டு போயிடலாங்க. ஸோ அடுத்த அஞ்சாவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. ஸோ இலை இலை இது எக்ஸாக்டாக நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதான். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் இருக்கக்கூடிய ஒன்று தான். பள்ளிக்கு வரக்கூடிய லை, இந்த இலை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயோ பையன் இவ்வளோ இழைச்சிட்டானேங்க அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அப்போ மெலிந்து போதல். இந்தெல்லாம் வந்துச்சு இந்த இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் இலை, ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிட்டேன்டா, நூல் இலையில தப்பிச்சிட்டேன்டா சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த இலை வந்துடும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இலைக்கு வந்து மெலிந்து போதல், அடுத்து வரக்கூடிய இலைக்கு வந்து நூல் இலை. அடுத்தது ஆறாவது கேள்வி, அதுவும் என்னதான், ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கும். அதுதான் நேமி கோடு. நேமி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரம், கோடு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மலை. நேமினா சக்கரம், கோடுனா மலை. அடுத்தது ஏழாவது கேள்வி, சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. ஸோ என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்பாஸ்டஃபி வந்து வந்துடும், லாஸ்ட்டில் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வரணும். ஓகேங்களா?
ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த கொஷினில் எந்த நிறுத்தற்குறியும் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு தேவையில்லை. அடுத்தது எட்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா வேர் சொல்லை கண்டறிக. ஓகே, இதுக்கு வந்து நம்ம நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பகுதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இலக்கண குறிப்புக்கு அப்புறம் பகுபத உறுப்பிலக்கணத்தை வந்து பிரித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே இந்த வேர்ச்சொல்லை கண்டறிகங்கிறத நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த நடத்தல் அப்படிங்கிற வார்த்தையை நியூ நைன்த் தமிழ் புக்கில் இருந்து நமக்கு அப்படியே இருக்குது. ஸோ அதை நம்ம ஷார்ட்கட் பார்க்கும்போதே இதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்கள்கிட்ட. ஸோ இந்த நடத்தல் அப்படிங்கிறத பிரித்து பழகும் போதே பகுதி அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் வேர் சொல்லாக வந்து எடுத்து கொடுக்க போகிறீங்க. ஸோ இதை அப்படியே வேர் சொல் வேர் சொல்ங்கிறதே பக்கத்தில் எழுதி வச்சு படிச்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்லேயும் நடத்தல்ங்கிறது நமக்கு வந்துருச்சு. சரி, இப்போ நடத்தல் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம்? நட கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல்லுன்னு சொல்லிட்டு பிரிப்போமா? அப்போ இதோட பகுதி தான் நமக்கு என்னதுங்க, இதோட வேர் சொல். ஸோ வேர் சொல் வந்து எனக்கு பிரிக்க தெரிலங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப யோசிக்கவே கூடாது. பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு பிரிக்கிறோமா, ஸோ அதில் வரக்கூடிய பகுதி தான் நம்மளோட வேர் சொல். அடுத்தது நைன்த் கொஸ்டின், போட்டேன். போட்டேன் வேர் சொல்லை கண்டறிக. ஸோ இதுக்கு என்னதுங்க, போடு அப்படிங்கிறதான் இதோட வேர் சொல். அடுத்து இன்னைக்கான லாஸ்ட் கொஸ்டின், ஓடு என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று தேர்ந்தெடுக்க. ஸோ ஓடு அப்படிங்கிற வேர்ச்சொல், இது வந்து வேர்ச்சொல்னு கொடுத்துட்டாங்க. இதுக்கேற்ற வினைமுற்றை வந்து நம்ம என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். ஸோ ஓடு அப்படிங்கிறதுக்கு ஓடினான் அப்படிங்கிறதான் இதோட வினைமுற்று. ஸோ இப்போ ஓடுதல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரில் போயிடும். ஓடி அப்படிங்கிறது எங்கே வந்துடும்னா வினையெச்சத்துக்கு வந்துடும். சரிங்களா? Because வந்து பிரிக்கும் போது இட்டு குட்டல் ஈ அப்படின்னு வரும் இல்லையா, அப்போ இது வினையெச்சத்துக்கு போயிடும். ஓடிய அப்படிங்கிறது என்ன வரும், ஈ குட்டல் ஆன்னு சொல்லிட்டு ஆ வந்துச்சுன்னா பேரச்சத்துக்கு போயிடும். அப்போ வினை முற்று அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கணும். ஓடினான் அப்படிங்கிறதா நமக்கு வினை முற்றை வந்து சரியாக குறிக்குது. சரிங்களா? ஸோ இன்றைக்கான பத்து கேள்வி வந்து பார்த்தாச்சு. ஸோ நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான தமிழ் வந்து எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ணலாம், அதாவது ஜனவரி ஒன்லேருந்து மே ஃபைவ்க்குள்ளே நம்ம ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எப்படி ஸ்மார்ட்டாக ஃப்ளெக்சிபிளாக கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஸ்டடி பிளான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸையும் எப்படி வந்து நம்ம ஸ்மார்ட்டாக கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் கொடுத்துருக்கோம். ஸோ அதையுமே வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப வந்து பேச முடியாத காரணத்தினால தான் வந்து மேக்ஸ் வீடியோ வந்து ரெண்டு நாளாக வந்து அப்லோட் பண்ண முடியல. நேற்று வந்து பண்ணியிருந்தேங்க. ஸோ இன்றைக்கி வந்து பண்ண முடியலை. ஸோ சீக்கிரமே நான் வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.